உட்காரணும் வாங்க பாருங்க, சேர்ல உட்கார சொல்லிட்டாங்க.
ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீட்டுள்ளே உட்காந்து எடுக்க வேணாம், எங்கேயோ ரோட்டுக்கு போகலான்னு நான் கடைசியில் ரோட்டில் நிற்க விட்டேன். நான் அப்பயும் நினச்சேன் எதுவுமே நடக்காதுன்னு. நம்ம வந்த வேலை ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது. எதுவுமே நடக்கலை. அதான் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், பின்னாடி பாருங்கள் கோயில் இருக்கா அப்படின்னு நின்றுட்டு இருக்கோம். அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம்.
எங்க சிவாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
காட்டு மாமா, ஃபுல்லா காட்டு மாமா. மேல தூக்கு.
பொம்மையா போயிட்டு வந்தாச்சுங்க. அங்கே போன வேலை எதுவும் நடக்கலை.
ஆமா
அதுக்குள்ளே கமெண்டில் வந்து புலம்புற போகிற அப்படி இப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட் இப்போ ரொம்ப அதிகமாக வருது. ரெண்டாவது கேட்டால் நமக்கு ஏதோ ஆன மாதிரியே இருக்குது. போயிட்டு வந்து என்ன செஞ்சுருக்கான்னு பார்த்தீங்கன்னா, குள்ளாய் வந்து தக்காளி சாதமும் முட்டையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற அதுதான் நமக்கு ஸ்பெஷலு. எல்லாருக்கும் ஹாப்பி அட்வான்ஸு. ஆனால் இந்த வீடியோ வந்து நான் நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணுவேன். அதனால் வந்து சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த வருஷம் எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமா, இருந்தா ஹாப்பி நியூ இயர்ங்க.
உங்களுக்கும் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா உங்க லைஃப்பும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறோம்.
நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க.
ஆமா, கண்டிப்பா வேண்டிக்கோங்க.
சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா
அதான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு மதியம் 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. சரி வீடியோ கண்டினியூ பண்ணலான்னு சொன்னால் வேணான்னு சொல்லிட்டா. சரி அதுதான் இது வந்து ஒரு நியூ இயர் வீடியோ மாதிரியே போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, என்னத்த இப்படியே இது ஒன்றும் பெருசாக இதாக போகிறதில்ல, நல்லா தெரியும். இருந்தாலும் வீடியோ போடணும். நாளைக்கு வந்து நியூ இயர், அதனால் உங்களுக்கு திரும்பவும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் வந்து நல்லபடியாக இருக்கட்டும். இந்த வருஷம் எப்பவும் போல் நமக்கு ஒரு வருஷம் தான் இது. ஆனால் இந்த வருஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கையில் இருக்கீங்க. அதுதான் எங்களோட பெரிய சந்தோஷம். இந்த வருஷம் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச புது ஒரு நல்ல விஷயம் இதுதான், வேற எதுவும் இல்லை. மற்றபடி ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. இந்த வருஷமும் எப்படியும் போட்டு செம்மையாக வச்சு செய்ய போகுது இந்த வருஷம் 2025 எங்களை. அதுக்கு இப்பயே நாங்கள் இன்னைக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம், ரெடி ஆகிட்டு இருக்கோம். அப்படியே தெரிஞ்சு போச்சு எல்லாமே என்ன நடக்க போகுது அப்படின்னு. சரி எந்திரிச்சு வாடி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் படுத்துட்டாங்க போய் தூங்குறதுக்கு. நான் தான் சரி திரும்ப எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி உட்கார வச்சிருக்கேன்.
ஆமா, சிவாவுக்கு ரொம்ப தூக்கம் வருதா, வாமா படுக்கலாம், வாமா தூங்கலாம் தூங்கலாம்னு சொல்றேன். அங்க பாருங்க கண்ணு சொக்குது அவனுக்கு. அப்புறம் சரி தூக்கத்தோட பரவாயில்ல வா வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சரின்னு சிவாவை எழுப்பி கூட்டிட்டு வந்தாங்க.
நியூ இயருக்கு தெருவில் எல்லாம் கேக் எல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க பசங்களாம். மைக் செட்டு அதுன்னு தூக்கிட்டு போகிறோம். நான் எப்பயுமே எழுப்பி சேர மாட்டேன், இந்த வருஷமும் சேரல. நான் கேக் வெட்டி பசங்களோட இருந்தெல்லாம் கொஞ்சம்
வீடியோக்காகவே வெட்டணும்னு ஆசையா இருக்கு. வெட்டணும்னு ஆசையா இல்ல, கேக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. கேளு கேளு சிவா.
சரி அதை நிறைவேற்றிடலாம் வாங்க.
ஏன் நீங்க என்ன பண்ணி போய் கேட்க வேண்டியதானே? என்ன ஓகே வா போலாமா? வாங்க. ஏய் எவ்வளோ வாங்கியிருக்க கேக்கு?
அரை கிலோங்க.
வழக்கத்தை விட நீ கூட்டம் ரொம்ப கொடூரமா இருக்குது, செம்ம ஹெவியா இருக்குது. கிளம்பலாமா?
ம்
வாங்கியாச்சுங்க, அரை கிலோ கேக்கு வாங்கியாச்சு. பார்த்து கிளம்ப வேண்டியதுதான். பாருங்க, சிவா வந்து கேக்கு வெட்டு வெட்டுன்னு ரொம்ப ஆர்வமா போயிருக்கான். அதனால வாங்கிட்டு வந்தாச்சு. சிவாவுக்கு வந்து இப்போ ஆர்வம் தாங்கலை, அதனால வந்து கேக்கு வெட்டு எப்படி அவன் முழிச்சிட்டு இருக்க மாட்டான், தூங்கிடுவான்.
ஆமா ஆமா, அதனால இப்ப மணி 9:45 ஆகுது.
நவரு சிவா, உடனே வெட்டக்கூடாது,
அதுவும் இல்லாம நாங்க திடீர்னு தான் வாங்க போனோம். ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சதெல்லாம் எந்த நியூ இயருக்குமே நாங்க கேட்க வேண்டியதா சரித்திரமே கிடையாது.
இப்படி பிடிச்சி வெட்டு வெட்டு. இது எதுக்காகனா சிவாவுக்காக தான்.
பிறந்த நாளுக்கு மட்டுமே.
நாங்கள் வந்து இப்போ எந்த வருஷமும் அதிகமாக வெட்ட மாட்டோம்.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு கேக்குன்னு வெட்டி. இதுதான் வெட்டிடுறேன்.
நான் எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து நான் வெட்டினதே கிடையாது. Happy two.
Happy birthday, happy சிவாவுக்கு வந்து அப்புறம் வந்து ஹாப்பி நியூ இயர்.
நாங்க சாக்லேட் ஃபிளேவர் கேட்டோங்க. அது வந்து 1 கிலோல தான் இருக்கும். நாங்க கேட்டது அரை கிலோ, கால் கிலோ. கால் கிலோலையும் கிடையாது, அரை கிலோலையும் வெண்ணிலா ஃபிளேவர் தான் இருக்கு. வேணா வாங்கிக்க. கூட்டம் வேற செம்மையா இருக்கா, அதனால கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஒரு கப் எடுத்துருவோம், பால் வச்சு தரம்போ. கப் எடுத்துருவோம், கப் எடுத்து.
அதனால
அது வெண்ணிலா ரெடியா பார்சல்ல இருக்கு. போனா டப்புன்னு தூக்கி மேல வைப்பாங்க. 150 ரூபா எடுத்துட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
செம கூட்டங்க கடை. ஆமா,
கேக் வேணாலும் நல்லா காட்டிருக்கலாம்னு நினைப்பீங்க. அந்த பாருங்க, இதுதான் ஒன்றும் பெரிய கேக்கெல்லாம் இல்லை, நார்மலா வெண்ணிலா கேக்கு. இது வெட்டுற காரணமே வந்து எல்லா வருஷமும் சும்மா ஒரு மாதிரியா உட்காந்துருக்கணும்.
போய் தட்டு ஏதாவது சின்னதா எடுத்துட்டு வர சொல்லுங்க.
அது 1000 கஷ்டம் இருந்தாலும், ஆமா நம்மளுக்கு 1000 கஷ்டம் இருந்தாலும் அப்புறம் அவனுக்கு கொஞ்சமா சந்தோஷங்க இருக்கணும்.
சிவாவுக்கு தெரியணும்ல இதெல்லாம் என்னன்னா அப்படின்னு.
நம்மளும் எல்லா சோகத்தையும் உள்ளே வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு புதுசா ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்றோம்.
ஆமா, இருங்க, கேக் எப்படி இருக்குன்னு சொல்றேன். நல்லா இருக்கோ இல்லையோ தெரியல. நாங்க வெண்ணிலா ஃபிளேவரே இல்லைங்க, நாங்க வெண்ணிலா ஃபிளேவரே வாங்க மாட்டோம்.
அதை வச்சு சாக்கு வச்சு திரும்ப அப்ப ஏன்னா நாங்க வந்து வாங்கினா பிளாக் ஃபாரஸ்ட் சாக்லேட் தான் வாங்குவோம். அதான் நல்லா இருக்குன்னு தெரியலங்கிறாங்க. எந்த கேக்கோ கழுதை தின்னா சரி, நம்ம இருக்கிற இதுக்கு.
நல்லாதாங்க இருக்கு
இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் அப் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எப்படின்னா நாங்கள் இந்த விதத்தை வச்சு சொல்றோம், மற்றபடிலாம் எல்லாத்துலயுமே ரொம்ப கஷ்டம்.
உண்மையாவே.
இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆமா, அப்படியே படுத்துக்கோ.
இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு சொன்னோம்லங்க. அது வந்து நான் சொல்ற குள்ளாய் தான் சொல்லுவேன். ஏன்னா என் கூட இருந்த அவள் தான் எல்லா கஷ்டத்தையும் பார்த்தா என் கூட எல்லா இதுலையும் இருந்திருக்கா. அதனால வந்து குள்ளாய் தான் சொல்லுவேன். குள்ளாய் நீயே சொல்ல என்ன ஏது இந்த வருஷம் என்ன நல்லா இருந்தது, எப்படி நம்ம இப்போ இருக்கோம் எல்லாத்தையும் சொல்லுது.
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் ஆகி ஒரு 4.5 வருஷம் 5 வருஷம் ஆகுதுங்க. எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. 2025வது கண்டிப்பா லைஃப்ல ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். அதுதான் நான் காடுகிட்ட வேண்டிக்கிறதே. அதுதான். 2024 உண்மையா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டத்துலயும் ஒரு இதை கொடுத்தாங்க கடவுள். அதுதான் யூடியூப்பு. யூடியூப்ல நீங்க இவ்வளோ உறவுகள் கிடைச்சிருக்கீங்களா, அதுதான் எங்களுக்கு 2024ல நாங்க சம்பாரிச்ச சொத்து. அந்த 2 லட்சம் பேர் தான், அவங்க எல்லாரும் தான். அதே போல கண்டிப்பா எவ்வளோ கஷ்டத்தை வேணாலும் கடவுள் கொடுக்கட்டும். ஆனா அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் ஏதாவது எங்க வாழ்க்கையில முன்னேறபடியும் பண்ணி விட்டுறணும்.
எங்களுக்கு ஒரு
நான் அப்படிதான் வேண்டுறேன் கடவுளை. உண்மையாவே லைஃப்பை நல்லா கொண்டுட்டு போகணும் கடவுளே. உங்களுக்கும் கண்டிப்பா நல்லா அமையும்னு நான் வேண்டிக்கிறேன்.
லைஃப்னா மாடி வீடு கட்டி அந்த மாதிரி யோசிக்கலைங்க. கடன் இல்லாம மனசுல இப்போ நாங்கள் அந்த வீடியோ பேசிட்டு இருக்க நேரம் கூட மன உளைச்சல்ல தான் உட்காந்துருவோம். நாளை நாளை இப்படி அந்த மாதிரி இல்லாம அடுத்த வருஷம் கொஞ்சம் நல்லபடியா இருக்கணும்.
அப்புறம் எங்க சிவாவை ஃபர்ஸ்ட் ஸ்கூல் சேர்த்து விடணும். எல்லாருமே கேட்டீங்க ஸ்கூல் சேர்த்து விடலையான்னு.
அதுதான் ஃபர்ஸ்ட்.
அப்புறம் அவனை ஸ்கூல் சேர்த்து விடணுங்க மெயினா. அதுக்கா அந்த அளவுக்காவது எங்களுக்கு நல்லா சிவாவை நல்லா பார்த்துக்கணும்.
ஒரு தகுதி வரணும்.
ஆமா, சிவாவை நல்லா பார்த்துக்கணும். அவனுக்கு தேவையானதை அனைத்தும் செய்யணும். அந்த அளவுக்கு வச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எதுவுமே விளங்கலை, போன இடம் விளங்கலைன்னு. ஏன் அப்படி சொன்னேன்னா, ரேஷன் கார்டு வாங்க போனோம். இதோட 5-6 டைம் போயிட்டோம்.
அலைஞ்சிட்டோம், கிடைக்கல. நாங்க எந்த விஷயம் போனாலுமே அப்படிதான் ஆகுது.
வந்துருச்சுன்னு மெசேஜ் வந்துருச்சு. ஆனா அலைய விடுறாங்க. அதனால எனக்கு செம்ம கோவங்க. இதுக்கு மேல அந்த ஆபீஸ் பக்கமே போகக்கூடாது, கார்டை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு விட்டுட்டாங்க.
ஆமா,
இனிமே போகவே கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. அவங்களா போன் அடிச்சு கூப்பிடுறாங்களா இல்ல அந்த கார்டை வச்சு அவங்களே ரேஷன் பொருள் வாங்கி சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது.
இல்ல அது எதனால என்ன ரீசன் நிறைய பேர் கார்டு வந்திருக்கு, ஆனா பிரிண்ட் ஆயிடுச்சு, நீங்க எடுத்துட்டு வரல, அதான் உண்மை.
ஆமாங்க,
சொல்ல. அப்புறம் மற்றபடி நெகட்டிவா யாரோட மனசையும் வந்து நாங்கள் நெகட்டிவ் ஆக்கணும், பரிதாபப்பட வைக்கணும் அந்த நோக்கத்துல வீடியோ போடல. அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய பேட் கமெண்ட்ஸ் இந்த 3 நாளாக வந்தது. முடிஞ்ச ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை, அதனால சொல்லவும் இல்லை. இனிமேற்பட்டு இந்த 2025 அதான் இன்னொரு நைட்டோட முடிஞ்சிச்சுங்க. அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் முடிஞ்சிச்சு. எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் நமக்குள்ளேயே வச்சுட்டு இனிமேல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மூவ் பண்ணிக்குவோம். அதே இப்போ வீடியோ அதிகமாக போடலை, போடுற மைண்ட் செட்டு வரல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நமக்கு யூடியூப்லேயும் ஒன்றும் இப்போது சுத்தமாக இல்லைங்கிறதுனாலையும் மைண்ட் அப்செட்டடாக படுத்திருக்கா, பிள்ளை அங்கேயும் இருந்து படுத்திருக்கா. அப்புறம் நிறைய வேலையும் கூட. அது இனிமேல் வந்து நாளையிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் கண்டினியூஸாக போட பார்க்குறோம்.
ரெகுலரா வந்துரும் கண்டிப்பா. எதையாவது ஒன்னையாவது எடுத்து போட்டு.
நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு எங்கள் லைஃப்பில் நடக்கிற விஷயத்த டெய்லியும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
ஆமா, புதுசா. ஆமா ஆமா,
பார்க்குங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
புதுசா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்பப்போ கமெண்ட் நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். அப்படியே அவ்வளோதாங்க.
ஆமா,
இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் happy new year. Bye family.
பாய்ங்க.